வணக்கம் ரோலே, நான் வந்து சதீஷ். இப்போ என்ன காய்க்கு வந்து நான் சொன்னேன், இதில் பா நான் அப்படியே ரோட்டால் வந்துட்டு இருந்தேன். அந்த அந்த இரவு பகல் இரவு இரவு நேரம் மூன்று மணி நாலு மணிக்கெல்லாம் அம்மா அப்பாக்கள் ஒழுப்பி அதை பாருங்க. இங்கே இன்றைக்கு இதை வந்து ஒரு தரம் கவனிக்கிறேன் அப்படியான ஒரு வணக்கம் ரோலே, நான் வந்து சதீஷ். இப்போ என்ன காய்க்கு வந்து நான் சொன்னேன், இதில் பாருங்கோ, இதில் வந்து நம்மளே இங்கே என் அவான்ஸ் நிற்கிது பாருங்கோ. நான் அப்படியே ரோட்டால் வந்துட்டு இருந்தேன் வந்துட்டு இருந்தேன் இந்த இந்த பனங்காய் பனங்காய் என்று சொல்கிறது வந்து எங்களோட ஒரு ஒரு பாரம்பரிய ஒரு உணவுலேயே உண்டை. இந்த பனம்பழத்தை பார்த்தோன்னே இந்த மனசு வந்து சரியாக இதாக போச்சு. என்ன காரணம்னு சொன்னால், இந்த இந்த இதை பாருங்க, இந்த பனம்பழம் வந்து நாங்கள் வந்து முந்தி வந்து டேய் இடிச்சிடக்கூடாது இல்லை மாடு, முந்தி வந்து இந்த பனம்பழத்தை வந்து நாங்கள் வந்து அடுப்பு மேடை அடுப்பு மேடையில் வச்சுட்டு அடுப்பு மேடையில் சூடு காட்டிட்டு அதை அப்படியே வாயால் இழுத்து, அதை சொல்லிக்கே ஒரு நாக்கு வருது, வாயால் இழுத்து அதை எடுத்துட்டு அப்படியே சூப்பு சூப்புன்னு சூப்பு தப்பாக நினைக்கக்கூடாது, அந்த வாயில் வச்சு அப்படி அப்படி உறிஞ்சி சாப்பிட்ட ஒரு காலம் இருந்தது. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு இதை பார்க்குறேன்னு இது வந்து இப்போ எங்கள் எங்கள் எங்கட எங்கட பகுதியில் அழிஞ்சண்டு போகுது, இந்த விஷயம் வந்து அழிஞ்சண்டு போகுது. அதுக்கு பிறகு இங்கே இவையெல்லாம் அந்த வேலை செய்யணும். இப்போ எங்கட எங்கட வேலையை ஆக்கள் செய்யணும். நாங்கள் வந்து பசியாக பசியாக இருந்த கால பகுதியில் வந்து இதை வந்து உணவாக, இதை பாருங்க, மெயினாக பாருங்க, இதை வந்து உணவாக இருந்தின காலம், உணவாக உண்ட காலம்தான் இது. இங்கே இதை பாருங்க, இங்கே இன்றைக்கு இதை வந்து ஒரு தரம் கவனிக்கிறேன் அப்படியான ஒரு ஒரு ஆனால் இந்த இந்த மாடுகள் இந்த மாடுகளாச்சும் இதை சாப்பிட்டு சந்தோஷமாக வாழுதுன்னு சொல்லி நாங்கள் சந்தோஷப்பட்டு போகலாம். நான் இதை வீடியோவை அடுக்கணுமெண்டு இல்லை, வீடியோவை அடுக்கணுமெண்டு இல்லை. எனக்கு இதை இதை வந்து நான் இதை வந்து பார்த்தோன்னே என் மனசில் ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு இனம் புரியாத ஒரு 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 இதைத்தான் நான் காட்டி காட்டணுமென்று ஆசைப்பட்டேன். நான் என்ன சொன்னால் உண்மை உண்மையான விஷயம் வந்து நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை நான் வேலைக்கு போயிட்டு வாரேன். இங்கே வேலைக்கு போயிட்டு வாரேன். இதை பாருங்க, இங்கே என் வாகனம் நிற்கிது. எனக்கு அது என் எனக்கு சோறு போடுற ஒரு தெய்வம் அதில் நிற்கிறது. அங்கே வாரன் வந்த இடத்துல இதை பார்க்கக்குள்ள என் ஒரு மனசு வந்த ஒரு இதுதான். அடுத்த விஷயம் வந்து நான் நானே இன்னும் இது இந்த விஷயத்தை வந்து அவதானிக்கலைங்க. இதை பாருங்க, பனம் பாத்தி பனம் பாத்தி இன்னும் ஒரு ஆள்கிட்ட காணியில் இருக்குது. இந்த பனம் பாத்தி வந்து இன்னும் ஒரு ஆள்கிட்ட காணியில் இருக்குது. இங்கே இதை வந்து இது வந்து இது வந்து போடணும். என்ன என்ன பார்க்குறேன் இங்கே வந்து படியாக பார்க்குது. வா வா. இன்னும் ஒரு ஆள்கிட்ட காணியில் வந்து இந்த பனம் பாத்தி இருக்குது.
அடுத்து வந்து இங்கே ரெண்டு மூணு பாத்தி போட்டிருக்கணும் போட்டிருக்கணும். ஆனால் இந்த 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 விஷயம் வந்து நான் பாராட்டுவேன். என்ன காரணம்னு சொன்னால், இந்த பனம்பாத்தி வந்து பூர்வீகம் வந்து அழிஞ்சு போகுது. பனங்காய், பனம்பழம், பனம் பனம் விதையில் வார எந்த ஒரு உணவு இதுகளும் வந்து இப்போ பாரம்பரியம் அழிஞ்சு போகுது. எங்கட வந்து அம்மான்ற அம்மம்மான்ற காலத்தில் வந்து சாரி தடங்களுக்கு மன்னிக்கவும், அதில் அந்த வீட்டுக்காரண்ணா வந்துட்டார். எங்கட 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 ஒரு பாரம்பரிய உணவு இந்த இந்த ஒடியல் மா, ஒடியல் புட்டு. ஒடியலில் நிறைய நிறைய ஒரு சத்துக்கள் இருந்தால் தானே. ஒடியல்ன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். அந்த இதெல்லாம் வந்து இப்போ பாத்தி யாரு தெரியும் செய்கிறே இல்லை. நான் நான் கூட செய்கிறே இல்லை. அது அது தெரியப்படுத்துகிறதுல எந்த ஒரு ஒரு இதுவும் இல்லை. இந்த பாத்தி போட்டு பனங்கிழங்கு போட்டு இப்போ வீட்டை வந்து காசு கொடுத்தா பனங்கிழங்கு வரும், சாப்பிட்டுட்டு நாங்கள் போயிடுறோம். ஆனால் இது வந்து இது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி ஒரு விஷயம். இது இதில் பாருங்கள், ஒரு நாலு அஞ்சு பாத்தி கிட்ட அப்படி இருக்குது. அது வந்து அது வந்து முந்தி நாங்கள் வந்து ஒவ்வொரு பனைமரத்துக்கும் கீழே போய் பனங்காயை பொறுக்கி அந்த அந்த இரவு பகல் இரவு இரவு நேரம் மூன்று மணி நாலு மணிக்கெல்லாம் அம்மா அப்பாக்கள் ஒழுப்பி அப்படி பனம்பழத்துக்கு கூட்டிக்கொண்டு போன காலமெல்லாம் இருக்கல்ல, அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. மனசில் சில ஒரு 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 இனம் புரியாத ஒரு கவலை மாதிரி தான் இந்த விஷயத்தை நான் கதைக்கிறேன். இங்கே இதை பாருங்க, இது நாங்கள் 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 முந்தி வந்து இதை சாப்பிட்டு வளர்ந்த காலம். எங்களோட அம்மா அப்பா, அப்பாண்ட அம்மாக்கள், அம்மாண்ட அம்மாக்கள், அப்படி இதில் தான் அவ்வளோ சத்து இருந்தது. இப்போ வந்து அதை கேட்டால் இப்போ வந்து குறைஞ்சது முப்பது நாற்பது வயசுக்குள்ளே ஒரு ஆள் மரணம் அடையினம். காரணம் என்னென்னு கேட்டால் உணவு, உணவு பிரச்சனை. இதில் பாருங்கள், இந்த இந்த பனம்பழம்ன்ற ஒரு விஷயத்தையெல்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு ஒரு இது இருக்கும். இங்கே இங்கே டாய் டாய் இடிக்க வருது, சாரி. ஓகே உறவுகளே, என்ன வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் தட்டாமல் பாருங்க. உண்மையிலேயே நான் வந்து யூடியூப்பை கண்டு வீடியோ செய்து நான் போடுறேன். எனக்கு ரோட்டால் போவேக்குள்ளே என்னென்ன அம்பிடுதோ அதைத்தான் நான் செய்து வீடியோவாக போடுவேன். என் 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 சீதேவி நிற்கிது என் வாகனம், நான் இதெல்லாம் வேலையை போகிறது. வந்த இடத்துல இந்த ஒரு சம்பவத்தை நான் எடுத்து போடுறேன். ஓகே உறவுகளே, நன்றி.